ஆனா மதுரை சிஸ்டம் படம் ஆடியன்ஸ் படம் படம் பார்த்துருக்கீங்க, இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ்?
அனைவருக்கும் நன்றி. ஆஹ் மதுரை பதினாறு அப்படின்ற ஒரு படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன் நான். ஸோ இது வந்து நான் ஒரு ஆ- நான் எப்படி சொல்லணும்னா அப்படின்னா, நான் ஆடியன்ஸாகவும் இல்லாம நான் வந்து அவங்க குடும்பத்துல ஒரு நண்ப நபராக தான் நான் இந்த படத்தை நான் பார்த்தேன். ஸோ எனக்கு வந்து பர்சனலா வந்து என்னன்னா, இவங்க எல்லாருமே என்னோட தெரிஞ்ச நண்பர்கள். ஸோ டைரக்டருமே சரி, ஆக்டருமே சரி, ப்ரொடியூசருமே சரி. ஆக்டர் என்னோட தம்பி, டைரக்டர் என்னோட அண்ணன், ப்ரொடியூசர் வந்து எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இது எல்லாமே வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு ஸ்க்ரீன்ல வந்து ஆஹ் இவங்க எல்லாரையுமே ஸ்க்ரீன்ல பார்க்கும் போதும், பேர் வரும் போதும், அது வந்து நாங்க அவங்க ஜெயிச்சதோட நாங்க வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷங்கள் இருந்துச்சு. ஸோ மக்களும் நீங்களும் வந்து இந்த படத்தை வந்து தியேட்டர்ல வந்து பாருங்க. ஸோ உங்களுக்குமே இது பிடிக்கும். ஸோ இது வந்து ஒரு ஆக்சுவலி இது வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் தான். ஸோ ரொம்ப வந்து இது மதுரை அப்படின்ற மாதிரினா ஒரு ஆஹ் ஒரு ரிலீஜனோ கேஸ்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. டோட்டலி இது வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட், ஒரு நல்ல படம். நீங்களும் வந்து வாட்ச் பண்ணுங்க. Thank you.
படம் பார்த்தீங்க, படம் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு?
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு புதுமுக இயக்குனருக்கு ஒட்டுமொத்த டீமுமே வந்து புதுமுகம். தம்பி ஜெரோம் விஜய்க்கு இதான் ஃபர்ஸ்ட் படம், எனக்கும் இதான் ஃபர்ஸ்ட் படம். படம் ஆனா ஆடியன்ஸ் வந்து அதை ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எஸ்பெஷலி அந்த எமோஷன் சீன்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு யோசிச்சேன். அது எல்லாமே மக்கள் அதை வந்து ரொம்ப ஆஹ், உணர்ந்து கவனிச்சாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தொடர்ந்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் ஃபேமிலியா போய் பாருங்க.
படத்துல வந்து நீங்க அப்புறம் வந்து ஹீரோ
ஓகே.
அப்புறம் வந்து நுங்கம்பாக்கத்துல ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி தான் வந்து ஆடியன்ஸா சொன்னாங்க. இது எப்படி நீங்க இது ஏதாவது இதுக்கு ஏதாவது எதிர்ப்பு வந்ததா இல்ல இந்த கதையை எழுதும் போது நடிக்கிறதுக்கு ஏதாவது ரொம்ப?
இல்ல. இல்ல, எதிர்ப்புன்னு சொல்லி எதுவும் வரல. ஏன்னா வந்து இது உண்மையான சம்பவம். ஏன்னா வந்து ஒரு அநீதி நடந்திருக்கு. அதுக்குள்ள நீங்க படத்துல பாத்தீங்கன்னா லாக்அப் டெத்தும் இருக்கு. நீங்க படம் ரிலீஸ் ஆனதால ஓப்பனா சொல்றேன், லாக்அப் டெத்தும் இருக்கு. சோ எங்கேயோ யாரோ செய்யற ஒரு குற்றத்துக்காக அதை மறைக்கிறதுக்கு வேற யாரோ பலி கொடுக்கப்படுறாங்க. சோ அதுக்கான நீதி தேடுற ஒரு படமா தான் இந்த மதுரை பதினாறு படம் இருக்கு. கண்டிப்பா இதுக்கு வந்து எதிர்ப்பு வரல. ஏன்னா வந்து சென்சார்லயும் சரி எல்லாமே வந்து படம் பார்த்தாங்க. வந்து முதல் படத்துல இப்படி ஒரு விஷயத்தை நீங்க சொல்ல வந்து ஒரு பெரிய விஷயம் சொல்லி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னும் வந்து ஊக்கப்படுத்த தான் செஞ்சாங்க. யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
நீங்க ஃபர்ஸ்ட் ஹீரோ நடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு இந்த அனுபவம் பத்தி சொல்லுங்க.
எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நடிச்சது நல்லா இருந்துச்சு. பட் ஆனா அது மக்கள் மத்தியில போய் இவ்வளவு நல்லா சேருது அப்படின்ற பட்சத்துல மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆடியன்ஸ் வந்து படம் பார்த்தீங்க, ஆஹ் மக்கள் என்ன சொன்னாங்க உங்க ஆக்டிங்?
மக்கள் வந்து புது மொத படம் மாதிரியே இல்ல, அது நிறைய படம் பண்ண மாதிரி இருக்கு, ஆக்டிங்லாம் ரொம்ப கனெக்ட் ஆச்சு, எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் நல்லா பண்ணிருக்கப்பா அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. Thank you.
கேளுங்க, கேள்வி.
நானே நானே கேட்கிறேன்.
சரி சார்.
வணக்கம் மேடம், மதுரை படம் பார்த்தீங்க, படம் எப்படி இருக்கு?
ஆமா, எனக்கு படம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. படத்தோட எமோஷனல் ஆஸ்பெக்ட்ஸா இருக்கட்டும், ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுமே ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. ஆக்டிங்கா இருக்கட்டும், ஜெரோம் விஜய், ரிஷியோட ஆக்டிங், விமலோட ஆக்டிங் எல்லாமே ஆன் பாயிண்டா ஈஸியா கனெக்ட் ஆக முடிஞ்சது. நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கனெக்ட் ஆகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. எமோஷனல் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மியூசிக் டைரக்ஷன் ரொம்ப அரக்கிட்டாங்க, பீக்கா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் சினிமாட்டோகிராஃபியுமே ரொம்ப ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. எனக்கு இந்த சினிமா ஷார்ட்ஸ் எல்லாமே அவ்வளவு ப்ரொஃபஷனலா இருந்தது. ஒரு புது முகங்கள், ஒரு ஃபர்ஸ்ட் ஃபேசஸ்னு ஃபர்ஸ்ட் ஃபேசஸ் அந்த ஃபீலிங்கே வரல, அந்த அளவுக்கு ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க.
படத்தோட ஹீரோ ஹீரோயின்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க.
ஆஹ் ஹீரோ ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ஹீரோ ஹீரோ வந்து ஜெரோம் விஜய் அப்கோர்ஸ் புதிய முகம் தான், ஆனா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச முகமா இருக்கும்னு நான் கண்டிப்பா நம்புறேன்.
படத்துல என்ன கதை சொல்றாங்க?
படத்துல என்ன கதை சொல்றாங்கன்னு நான் கண்டிப்பா இப்ப சொல்ல மாட்டேன். எல்லாருமே தியேட்டருக்கு வந்து பார்க்கணும். ஆனா it's political crime thriller, அதனால ஒரு சமுதாய சமுதாயத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை தான் மையமா வச்சு பண்ணியிருக்காங்க. ஒரு நம்ம நம்ம கூடயே நடக்கிற ஒரு விஷயம், நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்ம நிறைய பேர் வந்து அதை பத்தி ரியாக்ட் பண்ணாம இருப்போம், பேசாம இருப்போம். ஆனா அது ஒரு- அதுக்கு ஒரு ரியாக்ஷனை வந்து தூண்டி விடுற ஃபிலிம் மாதிரி இருக்கும் கண்டிப்பா.
இதுல வந்து பெண்களை பத்தி அவேர்னஸ் எடுத்திருக்காங்களா இல்ல
ம். இல்ல இல்ல அந்த அப்படிலாம் ஒண்ணு இல்ல. பெண்ணுரிமை, பெண்கள் அவேர்னஸ் அந்த மாதிரி இல்ல. அது ஒரு கம்ப்ளீட்டா ஒரு டிஃப்ரெண்டான ஃபிலிம் அந்த மாதிரி இது இந்த aspect சொல்றேன்.
ஃபேமிலியோட வந்து படம் பார்க்கலாம்.
கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ரொம்ப அழகா இருக்காங்க, எல்லாரும் பார்க்க வேண்டிய கூடிய ஒரு படம்.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிச்சது, எனக்கு ரொம்ப பிடிச்சது. Thank you.
Madurai படம் பார்த்தீங்க, படம் எப்படி இருக்கு?
மதுரை பதினாறு உண்மையாவே ஒரு வித்தியாசமான படம். நமக்கு தெரிஞ்ச கதை தான், உண்மை சம்பவம். ஆனா அதுக்குள்ளார இவ்வளவு உண்மை இருக்குங்கிறது இந்த படம் பார்த்த பிறகுதான் தெரிஞ்சுது. இந்த படத்தை யாராரோ எடுத்தாங்க, ஆனா இவங்க அளவுக்கு யாருமே கிளியர் கட்டா எடுக்கல. அதிகாரமும் என்ன பணபலமும் கையில இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க. அந்த ஏசிக்கும் எம்எல்ஏவுக்கும் இளைஞர்கள் எப்படி பாடம் போட்டாங்க, என்ன கதை? இந்த படத்தோட பேர் மதுரை பதினாறு, ஆனா சென்னை முப்பத்தி நாலுல தான் சம்பவம் நடக்குது. ஆமாங்க, நம்ம நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்த சம்பவம் தான் இந்த படத்தோட கதைக்களம். இப்போ ஊர்ல இருந்து அப்பாவி இளைஞர்கள் நாலு பேர் வராங்க. அதுல ஒருத்தன் செய்யாத கொலைக்கு தண்டனை அனுபவிச்சு மாட்டிக்கிட்டும் தொங்கிடுறான் போலீஸ் டார்ச்சரால. அவன் செய்யலன்னு கதறாங்க கத்துறாங்க, ஆனா விட மாட்டேங்குது போலீஸ். காரணம் பணம். அந்த எம்எல்ஏ ஏசிக்கு கொடுத்த பணம் எப்படி பேசுது, இதுதான் கதை. ஜான் தாமஸ் அருமையா இருக்கிறாரு. விஜய் உட்பட அத்தனை நடிகர்களும் பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல மேலும் ஒரு லவ் ஸ்டோரியும் இருக்குது, அருமையா இருக்கு, பொயட்டிக்கா இருக்கு. இதுல வந்து நம்ம மதுரைனாலே நமக்கு வந்து நாடோடிகள், சுப்பிரமணியபுரம் இதெல்லாம் தெரியும். இந்த படத்துல இந்த S S colony, railway colony இதெல்லாம் ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. அரசரடி இதெல்லாம் மதுரை மக்கள் மூர்க்கத்தனம் மட்டும் இல்ல, அன்புக்கும் மிக்கவர்கள்ங்கிறத ஒரு பாட்டு, சில சீன்ஸ், அது மாதிரி கிறிஸ்டியானிட்டியை வந்து மதுரையில எப்படி தழைத்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க இந்த படத்துல. ஆனா மதுரை மீனாட்சி கோயிலுக்கும் பங்கம் பண்ணல, அதையும் இந்த படத்துல படம் பிடிச்சிருக்கிறாங்க. அதுக்காக வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறணும். நான் உங்கள் ஆர் எஸ் கார்த்திக், பத்திரிகையாளர். எனக்கு பிடிச்சிருக்கு, உண்மையா பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி டேரக்டர் கையில பட்ஜெட் கிடைச்சதுன்னா இவங்க வேற லெவல் படம் எடுப்பாங்க. ஆனா நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடாதவங்க கையில எல்லாம் பட்ஜெட் பெரிய பெரிய பட்ஜெட் கிடைக்குது. இந்த மாதிரி திறமைசாலிகள் கையில கிடைக்கிற பட்ஜெட்டை வச்சு அதுல கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க பட்ஜெட் பள்ளி இருந்தாலும் படம் பிரமாதம். வாழ்த்துக்கள்.